எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு அஞ்சு கடையில இருந்து மீன் ஆர்டர் வந்திருக்குங்க. அஞ்சு கடைக்கு தான் வந்து நம்ம மீனை ரெடி பண்ணி அனுப்ப போறோம். நம்ம மீனை எப்படி ரெடி பண்ணி அனுப்புறோம் அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்ன தம்பி, ரெடி பண்ணிடலாமா?
ரெடி பண்ணிடுவோம்ண்ணே.
ரெடி பண்ணுங்க தம்பி. சீமோனு, ஒரு சில பேர் வந்து வீட்டு கறிக்கு தான் அதிக பேர் மீன் கேட்குறாங்க தம்பி, என்ன செய்யலாம்?
சொல்லுங்கண்ணே. அந்த வீட்டு கறிக்குன்னு சொல்கிறது கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அது மூலமாக நம்ம அவங்களுக்கு வந்து அதிகமான அமௌண்ட் வரும். இப்போ இங்கே நம்ம ஊரில் பாறை நானூற்றம்பது ரூபா போகுதுன்னு வைங்களேன். நம்மளுக்கு வந்து இது இந்த ஐம்பது கிலோட டெலிவரி சார்ஜும் அந்த அஞ்சு கிலோ மீனோட டெலிவரி சார்ஜுமே ஈக்குவலாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த ஆயிரரூவா ஒரு அங்கே போகிறதுக்கு செலவு எல்லாமே சேர்த்து ஆயிரரூவா வருதுன்னு வைங்களேன். அதே ஆயிரரூவா அதுக்கும் வரும். அப்போ நம்ம அஞ்சு கிலோவுக்கு ஆயிரரூவான்னு சொல்லும்போது இரநூறுவா கிலோவுக்கு கூடிரும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மீனோட ரேட் வந்து உங்களுக்கு ஹையாக தெரியும். இவ்வளோ ரேட்டுக்கு நம்ம இங்கே வாங்குறதுக்கு நம்ம ஊர்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன வந்துடும். நம்ம பேர் கெட்டு போகும். வாங்களேன்னு
நம்ம பேரு கெட்டு போறது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்போ ஒரு சில பேர் வந்து நான் எங்களுக்கு காசு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் தான் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, அப்படிப்பட்டவங்களும் பண்ணி கொடுக்கலாமா வேண்டாமா?
பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்னு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொந்தங்களை வந்து தம்பி நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா ஏராளமான சொந்தங்கள் வந்து வீட்டுக்கறிக்கு தான் மீன் கேட்குறீங்க. மீன் பொருளுக்கு தகுந்தவாறு தான் விலைகள் இருக்கும். விலைகள் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து எங்கள்கிட்ட சொல்லுங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த ஐம்பது கிலோ பெட்டியில நாங்க மீன் அனுப்புனாதான் எங்களுக்கு ஆயிரம் ஐநூறு கிடைக்கும். அஞ்சு கிலோ பெட்டியில எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நீங்க கேட்கறதுனால மட்டும்தான் நாங்க அதை பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு விலை கிடையாது, விலை தேவையில்லை. ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நாங்கள் சொன்ன மாதிரி வந்து காசுலாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு கடற்கரையில் ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களை சிறப்பாக பண்ணி தரேங்க. ஏன் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன்னா வந்து ஆரம்பத்தில் வீட்டு கறிக்கு மீன் கேட்குறவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு சில பேர் நல்ல விதமாக சொல்லுவாங்க, ஒரு சில பேர் ஏதோ அவங்க காசை நம்ம களவாண்டு தின்ன மாதிரி வந்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டு கறிக்கு மீன் அனுப்புறது வந்து மன உளைச்சல் மட்டும்தாங்க. அதில் பெரிய லாபம்லாம் ஒன்றுமே கிடையாது. அது கூட தெரியாமல் வந்து ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்காக கடற்கரையில் அலைஞ்சு அவங்களுக்கு தெளிவாக மீனை ரெடி பண்ணி நம்ம அனுப்பி வைப்போம். அதில் ஒரு ரூபா லாபம் கூட நமக்கு கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஐம்பது கிலோ பெட்டி அனுப்புனாதான் ஒரு ஐநூறு ஆயிரமே கிடைக்கும். அஞ்சு கிலோ பெட்டியில் என்னத்தை கிடைச்சிரும் நீங்களே சொல்லுங்க. சரி, நம்ம மேலே பிரியப்பட்டு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அது கூட ஒரு உணர்வு இல்லாமல் வந்து பேசுவாங்க.
ஆமாம் சார்.
எதுக்கு இதை போட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீட்டுக்கு கறிக்கு மீன் அனுப்புறதையே ஸ்டாப் பண்ணணும். இப்போ பெரும்பாலான சொந்தங்கள் கேட்குறாங்க. ஆனால் கடற்கரையில் ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றக்காகத்தானே உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம், ஏன் எங்களுக்கு பண்ணித்தர மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி காசு பிரச்சனை கிடையாது, உங்களை நாங்கள் எதுவும் நினைக்க மாட்டோம், எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் மீன் மட்டும் அனுப்பி வைங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் சொந்தங்களே. நான் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சரி, கவனிக்கிறேன்.
கவனிக்க மாட்டேங்குது யாரையும்.
என்ன சரியா இருக்கும்?
கரவலை கிளைக்கும்.
மீன் வியாபாரத்தை பொறுத்தவரைய வந்து வெற்றியும் உண்டுங்க, தோல்வியும் உண்டு. மீன் வியாபாரத்தில் வெற்றி பெற்றோம்னா நம்மளுடைய வாழ்க்கை தலைகீழ மாறிடும்.
அஞ்சுதான், நாலு தான் இருக்கணுமா?
அதே மீன் வியாபாரத்தில் நம்ம தோத்துட்டோம்னு நினைங்களேன், இருக்கக்கூட இடம் இல்லாமல் போயிடும். அதுதான் மீன் வியாபாரம். கடலுக்கு போய் நம்ம மீன் பிடிக்கிறத விட்டுட்டு மீன் வியாபாரத்துக்குள்ள இந்த சமீப காலத்துக்குலாம் வந்தோம். சமீப காலங்களுக்குள்ள வந்தாலும் எங்களுக்கு மீன் வியாபாரம் நல்லா தாங்க போய்க்கிருந்துச்சு. இடையில ஒரு மூணு பேர் மட்டும் எங்கள் பேமெண்ட்டை ஏமாத்திட்டாங்க. மீன் வியாபாரத்தை பொறுத்தவரை இதுதாங்க. இந்த மீன் வியாபாரம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் மீன் கே மீன் கேட்டு வருவாங்க. அவங்களுடைய முகத்தை நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். அந்த கான்டாக்ட் நம்பர் மட்டும்தான் எங்களுக்கான ஒரு அடையாளம். ஆனால் அந்த ஒரு கான்டாக்ட் நம்பரை வச்சு எவ்வளவு ரூபாய்க்கு அவங்க மீன் கேட்டாலும் நாங்கள் அனுப்புவோம். எங்கள் மீன் போய் சேர்ந்தாதான் அவங்க பேமெண்ட்டே போடுவாங்க.
ஏழு ஏழு கிலோ தான் எடுத்திருக்கேன்.
ஒரு சில பேர் வந்து மீனை விற்றுட்டு தான் பேமெண்ட்டே போடுவாங்க.
நாலு பீஸ் தான் வருது, நாலு பீஸ் தான் வருது.
ஆனால் ஒரு பெட்டியை அனுப்புறதுனால எங்களுக்கான வேலைக்கான கூலி தான் கிடைக்கும்.
அப்புறம் ஒரு அஞ்சாறு கிலோ கேட்ரா எடுத்திருக்கேன், பெரிய கிளைக்கா.
ஒரு சில நேரம் கிடைக்காம கூட போயிடும்.
அப்புறம் ஐயில் மட்டும் சொல்லியிருக்கேன்.
எல்லா மீன்களையுமே நாங்கள் மீனவர்கள்ட்ட கடன் வாங்கி தான் நாங்கள் அனுப்புவோம்.
மற்றபடி இது நெத்திலி வந்து மீன் சரியில்லைண்ணா.
இவங்க பேமெண்ட் கொடுத்தா தான் மீனவர்களுக்கே நாங்கள் வந்து காசே கொடுப்போம்.
நெத்திலி முந்நூற்றி முப்பது ரூபா ரேட்டு. ஆனால் மீன் வந்து தெளிவு இல்லை, அதோட விட்டுட்டேன். இருந்துச்சு.
அப்படி ஒரு சில பேர்லாம் மீன்களை வாங்கி வச்சுட்டு ஏமாத்திடுவாங்க. ஆனால் நம்ம நேரம் என்னவோ ஒரு நான் மூணு பேர் நம்மளை ஏமாத்திட்டு போனாலும் ஒரு நாலஞ்சு பேர் இன்னுமே நம்மள்ட்ட நியாயமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம மீன்கள் வந்து ரெடி பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மீன் கடை வச்சுருந்தா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி தருவோம்.
ம்
நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி தான் நாங்கள் வேலை செய்கிறதுக்கான கூலி எங்களுக்கு கிடைச்சா போதும். மீன் உங்களுடைய தேவைக்கு எடுக்கிறீங்க, பணத்தை கட்டிட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம மீன் கடைகளுக்கு வந்து எப்படி மீனை ரெடி பண்ணி அனுப்புகிறோம் அது மட்டும் கிடையாது, வீட்டு பேருக்கு மீன் கேட்குறவங்களுக்கான ஒரு பதிலும் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க.
வாழையில
வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தண்ணி உள்ள விடு.
ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.